வணக்கம். இன்னைக்கு நான் காலையில் தொலைக்காட்சி ஆன் பண்ணதுமே பார்த்த ஒரு செய்தி எனக்கு இப்போ தான் தெரியும். திரு நடிகர்னு சொல்கிறதுக்கு மனசு வரலை. ஏன்னா அவர் எல்லாரும் நல்ல மனிதர்னு தான் சொல்கிறாங்க. அவர் இறைவனடி சேர்ந்ததாக, திரு விஜயகாந்த் அவர்கள் விஜய் இறைவனடி சேர்ந்ததாக தான் செய்தியை தான் பார்த்தேன். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இத்தனைக்கும் நான் அவரோட படங்கள்லாம் அதிகமாக பார்த்ததில்ல. அவரை பற்றி பேசுகிறது வைக்கிறதெல்லாம் கேட்டிருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து அவரோட ஆக்ஷனுக்காகவே அவர் படங்களை விரும்பி பார்க்குற ஒரு பயங்கர ரசிகர் இருக்கார். எங்கள் வீட்டுக்கார் ஆக்ஷன் படங்கள் தான் பார்ப்பார். டிவி போட்டாலே அதுலேயும் அவரோட படங்கள்னால் ரொம்ப விரும்பி பார்ப்பார் ஆக்ஷனுக்காகவே. இது எல்லாருமே சொல்லுவாங்க. அவர் காலால் சுவத்தில் ஒரு கால் வச்சு திரும்பி கொடுக்குற ஒரு கிக்கு, அது வந்து ரொம்ப பேசப்பட்டிருக்குது. அது தெரியும் எனக்கு, அவ்வளோதான். ஆனால் நிறைய அவர் பற்றின விஷயங்களை இந்த மொபைலில் பார்க்கும்போது கமெண்ட் செக்ஷனில் பார்த்தோம்னா ஒருத்தர் கூட அவரை பற்றி நெகட்டிவாக பேசி நான் பார்த்ததே கிடையாது. கமெண்ட் செக்ஷனை போய் பார்ப்பேன். அதனால ஒருத்தர் கூட அவரை பற்றி நெகட்டிவாக பேசி பார்த்ததே இல்லை. நல்ல மனுஷர், நல்ல மனுஷர், நல்ல மனுஷர். ஒருத்தர் இருக்கும்போது புகழ்றது வேற, ஆனால் அவர் இல்லாதப்போ புகழ்றதுங்கிறது அவர் இறந்தும் இரவா புகழோடு இருக்க இறைவன் அவரை ஆசீர்வாதம் பண்ணியிருக்காருங்கிறது தான். அவரது குடும்பத்துக்கும் ரசிகர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். அன்னாரது ஆத்மா சாந்தி அடைய பிரார்த்தனை. வணக்கம்.